ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடியில் இருக்க ஒரு அழகான பூங்காவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பூங்காவோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா மானுடவியல் பூங்கா. இந்த மானுடவியல் பூங்கா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் பாளையங்கோட்டை சாலையில் விஓசி காலேஜ் இருக்குது. இந்த விஓசி காலேஜுக்கு முன்னாடி இந்த பூங்கா இருக்குது. இந்த ஒரு பூங்கா மட்டும் இல்லைங்க, இதுக்கு பக்கத்தில் ஐந்திணை பூங்கான்ட்டு இன்னொரு பூங்கா இருக்குது. அது பக்கத்தில் கோளரங்கம் இருக்குது. என்னடா இது கோளரங்கம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோளரங்கத்தில் வந்து சில்ட்ரன்ஸுக்கு உண்டான படம்லாம் போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே போக்குவரத்து பூங்கான் இருக்குது. இந்த எல்லா பூங்காவும் பொதுமக்களோட பார்வைக்கு விட்டுருக்காங்க. நீங்கள் அங்கே உங்களுடைய குட்டீஸை நீங்கள் கூட்டு போனீங்கன்னா உங்களுக்கு குட்டீஸ்க்கு உண்டான அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். அதுபோக இது எந்த மாதிரி பூங்கான்னு அமைச்சிருக்காங்கன்னா, இந்தியாவில் வாழ்ந்த பன்னெண்டு பழங்குடியினர், அதாவது பூர்வ குடியின மக்களோட வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும் அதை அப்படி தத்ரூபமாக ஒரு சிலை மாதிரி வடிச்சிருக்காங்க. சிட்டிங் பிளேஸ்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் போய் அழகாக உட்காந்து ஒரு ஈவினிங் சமயத்தில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணி பார்க்குறதுக்கு உண்டான ஒரு சிறந்த இடமா இருக்கும். இது பக்கத்துலேயே இன்னொரு பார்க்கு இருக்குது. இன்னொரு பார்க்கை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அந்த பார்க்கில் எப்படி பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் ஒரு நேட்டிவிட்டியோடு இருக்கும். ஒரு அழகாக நீங்கள் ஒரு கிட்ஸோட ஒரு ஈவினிங் சமயத்தில் போயிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி காட்சி அமைப்பு அமைப்பை நீங்கள் காட்டினீங்கன்னா அவங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். தூத்துக்குடியில் இதே மாதிரி நம்ம பூங்காவை பார்க்குறது இதுதான் நம்ம முதல் தடவையாக இருக்கும். ஸோ இந்த இவங்க எங்கெல்லாம் இருந்தாங்க, அந்த வாழ்வியல் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அழகாக காட்டியிருப்பாங்க. குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை ஆகிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐந்திணை நிலை அமைப்பை சிற்பம் மாதிரி காட்சிப்படுத்தியிருக்காங்க. சிற்பம் மாதிரி காட்சிப்படுத்தியிருக்காங்கன்னா இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா போதும், அவ்வளோ ரியலாக அழகாகவும் இருக்கும். அப்படியே பேக்ரவுண்ட் அந்த வால் இருக்கும் பாருங்க, அந்த பேக்ரவுண்ட் வாலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எப்படி இருந்தாங்க, அந்த காலநிலைகள் எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி கலாச்சாரம் கலந்து இருந்தாங்க, எப்படி ஃபேமிலியோடு இருந்தாங்க அப்படிங்கிறத ஒரு அழகான முறையில் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இந்த காட்சிப்படுத்தின நீங்களையும் போய் பார்த்துக்கலாம். kids அப்படியே நீங்கள் கா கூட்டு போய் காட்டும் போது பக்கத்தில் சிட்டிங் பிளேஸ்லாம் போட்டிருக்காங்க. இப்போ ஈவினிங் லைட்லாம் போட்டிருக்காங்க. இதோட டைமிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு ten ten thirty to eleven o'clock ஆரம்பிக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த six o'clock ஆ maximum six o'clock வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப பூங்கா நீங்கள் போய் உங்கள் கிட்ஸோட என்ஜாய் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த பார்க்கை பற்றி சூப்பராக பார்க்கலாம். பாய்.